வணக்கம். openmentor.net தமிழ் இலக்கண பகுதிக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த வகுப்புல என்ன பார்க்க போறோம்னா, பகுபதத்துல சந்தி அப்படிங்கிறத பார்க்க போறோம். சந்தி அப்படின்னா கனெக்டர், ரெண்டும் சந்திக்கிற இடம், சந்திப்புன்னு சொல்றோம் இல்லையா? எதுவும் எதுவும் சந்திக்கிறதுன்னு பார்த்தாக்கா, இப்ப கொடுத்தான்ங்கிற வார்த்தையை எடுத்துங்க. இந்த கொடு பிளஸ் இத்து பிளஸ் இத்து பிளஸ் ஆண். இந்த ஆண்கிறது விகுதி, இந்த கொடு அப்படிங்கிறது பகுதி. இதுல ரெண்டுமே இத்தா இருக்கு. இது வந்து இறந்த கால இடைநிலை, விகுதிக்கு பக்கத்துல வரதுனால இது இறந்த கால இடைநிலை. பகுதிக்கும் இடைநிலைக்கும் நடுப்புற வருது ஒரு இத்து. பாத்தீங்கன்னாக்க பகுதி இடைநிலை இந்த ரெண்டுத்துக்கும் நடுவில் அப்படி வந்ததுன்னா அதை சந்தி அப்படிம்போம். இப்ப அதே மாதிரி படித்தான், அதுலயும் ஒரு இத்து வருது இல்லையா? எங்கெல்லாம் பகுதிக்கும் இடைநிலைக்கும் நடுப்புற ஒரு எக்ஸ்ட்ரா எழுத்து வந்ததுனால் அதுக்கு பேர் சந்தி அப்படின்னு பேர். இதுவே சில இடங்கள் எப்படி இருக்கும்னாக்க, கண்டனன் அல்லது உண்டனன் இருக்கு. ஓகே, இப்படி ஒரு வார்த்தை உண்டு. உண்டான் அப்படிங்கிறதையே உன் இட்டு அன் அன்னு ரெண்டா பிரியும். இப்ப பாத்தீங்கன்னா இந்த உன் அப்படிங்கிறது பகுதி, கடைசியில இருக்கிற அன் அப்படிங்கிறது விகுதி. இட் உண்டனன் அப்படின்னா உண்டான் அர்த்தம். அந்த இட்டுங்கிறது இடைநிலை, இறந்த கால இடைநிலை. இங்க பாத்தீங்கன்னா இடைநிலைக்கும் விகுதிக்கும் நடுப்புற ஒண்ணு வருது. இடைநிலை இடைநிலை விகுதி, இந்த ரெண்டுக்கு நடுப்புற வருது பேர் சாரியை அப்படின்னு பேர். பகுதிக்கும் இடைநிலைக்கும் நடுப்புற வந்ததுன்னால் அது வந்து சந்தி. பொதுவா வேற இடங்கள்லயும் வரலாம், ஆனா 90% இப்படிதான் வரும். இடைநிலைக்கும் விகுதிக்கும் நடுப்புற வந்ததுன்னா சாரியை. ஏன்னா சார்ந்து வருதுங்கிறதுனால சாரியா. ஏன்னா ரெண்டுத்துக்குமே சந்தி அப்படின்னு வச்சோம்னாக்கா ரெண்டுமே கனெக்டர் தான். இங்கிலீஷ் படி பார்க்கணும்னா ரெண்டுமே கனெக்டர் தான். ஆனா இப்படி வச்சிருக்காங்க. ஆனா இந்த சந்தியை விட சாரியைக்கு நிறைய எழுத்துகள் உண்டு. இப்ப பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மரத்தை அப்படின்னு வச்சிருக்கோம். மரத்தை வெட்டினான் அப்படின்னு பார்க்கும்போது மரம் பிளஸ் அத்து பிளஸ் ஐ அப்படின்னு சொல்றோம். இது எப்ப என்னத்துக்காக இந்த அத்துன்னு போடுறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா அதுதான் சாரியை. அப்படிதான் பழக்கமா இருக்கு. மரமைன்னு நம்ம சொல்றது இல்ல, மரத்தை அப்படின்னு தான் சொல்றோம். அதே மாதிரி இப்ப இதை எடுத்துங்க, புளியங்காய்.
இந்த புளியங்காயில ஆக்சுவலா புளி பிளஸ் காய் தான், நடுப்புற அம் அப்படின்னு ஒன்று வந்திருக்கு. புளி அங்காய் ஏன் வருது? ஏன் வருதுன்னா தொன்று தொட்டு ரொம்ப காலம் வா இப்படிதான் புளிக்காய்ன்னு சொல்றது இல்லை. இப்ப தேங்காய் மாங்காய்னு சொல்ற மாதிரி புளிக்காய்ன்னு நம்ம சொல்றது இல்லை, புளியங்காய்னு சொல்றோம், மரமைன்னு சொல்றோம், மரத்தைன்னு சொல்றோம். இப்ப இந்த அம் அப்படிங்கிறதும் சாரியை. சில இடங்கள்ல என்ன சொல்லுவாங்கன்னாக்க செய்குவேன் அப்படிம்பாங்க. இது வந்து செய்வேன்னு தான் அர்த்தம். செய் கு ஏன், இஃப் இவ்வு ஏன். இப்போ பார்த்தீங்கன்னா செய்ங்கிறது பகுதி, ஏன்கிறது விகுதி, இவ்வுங்கிறது எதிர்கால இடைநிலை. பகுதிக்கும் இதுக்கும் நடுப்புற இங்க பாருங்க செய்குவேன் அப்படின்னு வருது. இங்க பாத்தீங்கன்னா அதே சாரியை இடைநிலைக்கும் பகுதிக்கும் நடுப்புற வருது. சாரியை இந்த மாதிரியும் வரலாம், ரேரா பகுதிக்கும் இடைநிலைக்கும் நடுப்புறையும் வரலாம். ஆனா பொதுவா பகுதிக்கும் விகுதிக்கும் இடைநிலைக்கும் நடுப்புற தான் வரும் சாரியை. இப்ப இந்த மாதிரி நம்ம அம்ங்கிறது பார்த்தோம், அத்துங்கிறது பார்த்தோம், அன்கிறது பார்த்தோம். இந்த மாதிரி நிறைய சாரியை இருக்கு. அற்றுன்னு ஒரு சாரியை வரும். அதே மாதிரி இற்று, அற்று, இற்று, அதே மாதிரி ந கு இப்படியெல்லாம் கூட வரலாம். சில சாரியெல்லாம் இருக்கு இந்த மாதிரி. நுங் அப்படிங்கிறது ஒன்று இருக்கு. ஆனால் இதெல்லாம் பொதுவாக நம்ம பேச்சு வழக்கில் இவ்வளோ யூக மாட்டோம். செய்வேங்கிறத செய்குவேன்லாம் யாரும் பேச மாட்டாங்க. அதெல்லாம் செய்யுளுக்கும் இலக்கண சுத்தமாக உரைநடை எழுதுறவங்களுக்கு மட்டும்தான் அதெல்லாம் பொருந்துமே ஒழிய பேச்சு வழக்கில் இந்த அத்து அம் இதெல்லாம் தான் நிறையா வரும். மற்றபடி எதுவும் வராது. உண்டனன் அப்படின்னு நம்ம சொல்ல மாட்டோம். உண்டான், சாப்பிட்டான் அப்படின்னு தான் சொல்லுமே ஒழிய இந்த சாரியை சில இடங்கள்ல தான் வரும். ஆனால் சந்தி எல்லா இடத்துலையும் படித்தான் கொடுத்தான் நிறைய இடத்துல சந்தி வந்துக்கிட்டே தான் இருக்கும். சரி, இந்த பகுபத உறுப்புக்குள்ள கடைசி உறுப்பு விகாரம் அப்படின்னு பேரு. விகாரம் அப்படின்னாக்க, விகாரம்னா என்ன, வடமொழியில என்ன பேருனாக்க மாறுதல். ஒன்று இன்னொன்றாக மாறுதல் தான் விகாரம். இப்ப கண்டான் அப்படின்னு எடுத்து வச்சுக்கோங்களேன், இதை எப்படி பிரிக்கலாம்? கண் பிளஸ் இட்டு பிளஸ் ஆணுன்னு பிரிக்கக்கூடாது. ஏன்னா கண் அப்படிங்கிறதுக்கு வினை கிடையாது, வினைச்சொல் கிடையாது. கண்டான்னா பார்த்தான். இதுல எது கண் அப்படிங்கிறதுக்கு பதிலாக கான் பிளஸ் இட்டு பிளஸ் ஆன். ஆனா இந்த கான்ங்கிறது என்ன ஆச்சுன்னாக்க, கான்ங்கிறது என்னாச்சுன்னா கண் அப்படின்னு மாறிடுது. இந்த கான்ங்கிறது கண்ணுன்னு மாறுறது இருக்கு பாத்தீங்களா? ஏன் காண்டான்னே பேர் வச்சிருக்கூடாத தமிழை, ஏன் எப்படி வச்சாங்க? ஆதி காலத்துலேருந்து இப்படிதான் இருந்துட்டு வருது. இந்த கான் அப்படிங்கிறது கண்டான் அப்படின்னு மாறுது. அதனால இந்த ஒரு வினைச்சொல் இந்த மாதிரி ஒரு சொல்லுல வரும்பொழுது மாறுறது இல்லையா, அதுக்கு பேர் தான் விகாரம். இப்ப வருகிறான், வருகிறான் எப்படி பிரிக்கலாம்? அதை வருன்னு பிரிக்கப்படாது. வா கிரு ஆண், அப்படிதான் பிரிக்கணும். இந்த வா அப்படிங்கிறது வருன்னு மாறிடுது. இதுதான் விகாரம். புரிஞ்சுதா? செய்கிறான், அதுல விகாரமே கிடையாது. செய் பிளஸ் கிரு பிளஸ் ஆன் அப்படியே வந்துடுது. அதே தருகிறான், தா தாங்கிறது தருன்னு மாறுறது, அது திரிதல். இந்த மாதிரி பகுதியும் மாறும். சரி, அதே மாதிரி இதை பார்ப்போம். வந்தான், இதை எப்படி பிரிக்கிறது? வா, அதுதான் பகுதி. அதுக்கப்புறம் ஒரு இடைநிலை, ஒரு சந்தி இத்து, ஒரு இடைநிலை இத்து ஆண், இது வந்து விகுதி. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த வா அப்படிங்கிறதும் வேன்னு மாறுறது. இந்த சந்தி ஒரு இத்து இருக்கு இல்லையா, அதுவும் இந்துன்னு மாறிடுறது. கடைசியில் வர இடைநிலையும் விகுதியும் அப்படியே இருக்கு. ஸோ பகுதியும் மாறலாம், இடைநிலையும் சந்தியும் மாறலாம். இதெல்லாம் திரிதல் அப்படிம்பாங்க. மாறுதல் அல்லது திரிதல், தன்னுடைய இயல்பான வகையிலிருந்து மாறி வர்றதுதான் விகாரம். எதனால இந்த மாதிரி மாறுறது? ஏன் இப்படி கிராமர்ல வச்சிருக்காங்க? இங்கிலீஷ்ல அந்த மாதிரி கிடையாதே, ரைட்? இங்கிலீஷ்ல வேற மாதிரி மாறும். இப்போ வந்து வாக் அப்படின்னா வாக்ட் அப்படின்னு சொல்றோம் இறந்த காலத்துக்கு, அல்லது வாக்கிங் அப்படின்னு சொல்றோம். ஆனால் அதே வார்த்தை நீங்க கம்னு எடுத்துங்க, கம்ங்கிறது கேம்னு போகும். வாக்டுன்னு போட்ட மாதிரி கம்டுன்னு போட முடியாது. இங்கிலீஷ்க்குன்னு சில ரூல் இருக்கு. ஏன் கம் கேம்னு வச்சாங்க, கிவ் கேவ்னு வச்சாங்க, ரன் ரேன்னு வச்சாங்க, ஆனால் வாக் வாக்டுன்னு வச்சாங்க? அதுதான் நேச்சுரல் லாங்குவேஜ்னு பேர். அதாவது இயல்பான மொழிகள். இந்த மொழிகள் பல்லாயிரக்கணக்கான வருஷமாக வளர்ந்துட்டு வரும்போது இந்த மாதிரி சில சில மாற்றங்கள் வரும். இந்த மாற்றங்களுக்கெல்லாம் தான் பேர் விகாரம் அப்படின்னு பேர். ஸோ இப்போ நம்ம பகுபத உறுப்புகளில் பகுதி பார்த்துட்டோம், விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம், இந்த 6 உறுப்புகளும் பார்த்துட்டோம். ஸோ ஒரு சொல்லை கொடுத்தா அதை உங்களுக்கு இப்போ பிரிக்க தெரியும். பிரிச்சுட்டு இது வந்து உயர்த்தினையா, என்ன பால், இடம் என்ன, ஒருமையா பன்மையா, அல்லது தன்மை முன்னிலை படற்கையா, இது நிகழ்காலமா இறந்த காலமா, எல்லாத்தையும் உங்களால் பிரித்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ ஒரு சொல்லை கொடுத்தா அதை துண்டு துண்டா வெட்டி இது என்ன அப்படின்னு நீங்கள் அறிஞ்சிக்கலாம். இந்த வகுப்பை இதோட முடிச்சுப்போம். நன்றி, வணக்கம்.